காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் உலகின் மிகப்பெரிய BIS முத்திரை பதிவு ஓவியத்தை படைக்கும் சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. உலக நுகர்வோர் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மத்திய உணவு மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை நாடாளுமன்ற நிலைக்குழுவின் தலைவர் கனிமொழி, ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, போட்டி பொருளாதாரத்தின் காரணமாக பல்வேறு தொழில் நிறுவனங்கள் மக்களை கவரும் வகையில் பல்வேறு உத்தரவாதங்கள் அளித்து வருவதாக கூறினார். இவற்றை சரி தவறு என ஆராய்ந்து மக்கள் பயன்படுத்த வேண்டும் என்றும், அதற்காக இந்திய தர நிர்ணய அமைப்பு தொடர்ந்து செயல்பட்டு வருவதாகவும் மக்களும் அதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
இந்த தரம், நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களுடைய தரம் அப்படிங்கிறது அது நம்ம கையில இருக்கணும். அதுக்கு அதிகாரம் படைத்தவர்களாக நாம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் BIS ஆக இருக்கட்டும், இல்லைன்னா எந்த ஸ்டாண்டர்ட்ஸை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தாலும் இதைத்தான் அது தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. ஏன்னா we cannot allow the manufacturer, the, manu- the manufacturing process entirely is for the benefit of the consumer.
முன்னதாக உலக நுகர்வோர் தினத்தை ஒட்டி நடைபெற்ற பல்வேறு ஓவிய போட்டிகளில் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டனர். BIS முத்திரைகள் மூலம் உருவாக்கப்பட்ட இலட்சினியை நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி பார்வையிட்டார். இதுகுறித்து டிடி தமிழ் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் இந்திய தர நிர்ணய அமைப்பின் தென் மண்டல அறிவியல் அலுவலர் மீனாட்சி, நுகர்வோரின் உரிமையை அனைவரிடத்திலும் எடுத்துச் செல்லும் வகையில் இந்த சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றதாக அவர் தெரிவித்தார்.
நமது நாட்டில் தயாரிக்கப்படும் பொருட்கள் இந்திய தர கோட்பாடுகளுக்கு ஏற்ப தயாரிக்கப்பட்டு பரிசோதனை செய்யப்பட்டு நுகர்வோருக்கு சரியான தரத்தில் பொருட்கள் சேர வேண்டும் என்பதில் நமது அரசாங்கம் மிக முக்கியத்துவம் வாய்ந்த செயல்களை செய்து கொண்டு வருகிறது. இதன் சார்பாக இன்று லோகோ பிரிண்டிங் ஒரு வேர்ல்டு அட்டம்ப்டுக்காக நாங்கள் இன்று செய்து கொண்டு வந்து நுகர்வோரை எஜுகேட் செய்து கொண்டு வந்திருக்கிறோம்.